மார்த்தாண்டத்தில் சேதமடைந்த சாலையை தற்காலிகமாக சீரமைத்த போலீசார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் ஆங்காங்கே ஜல்லிகள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. மழை காலங்களில் அந்த பள்ளங்களில் மழைநீர் தேங்கி நிற்பதால் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் அடிக்கடி விபத்துகளில் சிக்கி வந்தனர். இதையடுத்து சாலையில் ஏற்பட்டுள்ள பள்ளத்தை சீரமைக்க பொதுமக்கள் தரப்பில் பல கோரிக்கைகள் விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் பள்ளம் ஏற்பட்டதால் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாக பஸ்கள் உள்ளிட்ட வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் வாகனங்களை சீராக இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் சிரமப்படுகின்றனர். இந்த நிலையில் நேற்று மார்த்தாண்டம் போக்குவரத்து போலீசார் சப் இன்ஸ்பெக்டர் செல்லசாமி தலைமையில் டெம்போவில் ஜல்லிகள் கலந்த மண் கொண்டு வந்தனர். அவற்றை மார்த்தாண்டம் சந்திப்பு பகுதியில் சாலையில் உள்ள பெரிய பள்ளங்களில் நிரப்பினர். இதனால் அந்த பகுதியில் ஓரளவு சீராக வாகனங்களை இயக்க முடிகிறது. இருப்பினும் மார்த்தாண்டம் மேம்பாலத்தின் கீழ் உள்ள சாலையில் ஏற்பட்டுள்ள பள்ளங்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கவனம் செலுத்தி போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.